Hi guys, welcome back to our channel Guna Sri. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ராகி புட்டு, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராகி புட்டு எப்படி செய்கிறதுனா, ஒரு பவுலில் ராகி மாவு ப்ளஸ் ஒரு பிஞ்ச் சால்ட் அண்ட் வாட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் மேட்ச் பண்ணி அதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ then அந்த பவுலில் ஸோ மிக்ஸ் ஸ்டீம் பண்ண ராகி மாவை ஒரு பவுலில் அகைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வெல்லம் ப்ளஸ் மல்லாட்டை பருப்பை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் அந்த ராகி மாவில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவே நல்லா நசுக்கி அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இது குழந்தைங்க ப்ளஸ் வயசானவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஓகே, ஸோ மறக்காமல் இந்த குணாஸ்ரீ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye guys.